10/5/2024 அட்சய தேதி அன்று தங்கம் வாங்கக்கூடிய நேரம் என்ன? இந்த அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன வாங்கலாம், அதே மாதிரி உங்க ராசிப்படி பர்டிகுலரா என்ன வாங்கினா உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்போட வாழலாம் அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழுமையா தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இன்னும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் திருதியை திதி வருங்க. இந்த நாளை தான் அட்சய திருதி நாளாக நாம கொண்டாடுறோம். இந்த 3 அப்படிங்கிற எண்ணை குறிக்க கூடியவங்க குரு பகவான். குரு வைத்தால் பொன்னன் என்றும் அழைப்பார்கள். அதாவது தங்கத்துக்கு அதிபதி அவர். இதனால் இந்த அட்சய திதி அன்று தங்கம் வாங்கினால் மேலும் மேலும் அந்த தங்கம் பெருகும் என்று நமக்கு சொல்லப்படுதுங்க. அட்சயம் என்ற வார்த்தை அள்ள அள்ள குறையாது என்பதை குறிக்குது. இந்த வருடத்துல அட்சய திருதியை 10/5/2024 தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. எந்த நேரத்துல தொடங்கி எந்த நேரத்துல முடிவடையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருட அட்சய திருதியை எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் மேலும் மேலும் தங்கம் சேரும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தங்கம் வாங்குறதுக்கு நல்ல நேரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 4 மணி முதல் 11ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 2:30 மணி வரை அட்சய திருதியை இருக்குதுங்க. அதனால இந்த 2 நாட்கள்ல எந்த நாளில் வேண்டும் என்றாலும் நீங்கள் தங்கம் வாங்கலாம், தவறு கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு சொந்தமான நாள் அப்படிங்கிறதுனால கூடுமான வரை வெள்ளிக்கிழமை அன்று தங்கத்தை வாங்குவது அதீத சிறப்பானது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5:30 மணியிலிருந்து மதியம் 12:20 மணி வரை தங்கம் வாங்கலாம். வெள்ளிக்கிழமை மாலை 4 மணியிலிருந்து 8 மணிக்குள் தங்கம் வாங்குவதற்கு உகந்த நேரங்க.
இதே போலதான் சனிக்கிழமை காலை 5:30 மணியிலிருந்து மதியம் 12:20 மணிக்குள் தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரமாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளதுங்க. அட்சய திருதியை அன்று தங்கம் கட்டாயம் வாங்கி ஆக வேண்டும் என்ற அவசியம் இல்லைங்க. வாய்ப்பு இருப்பவர்கள், கையில் பணம் வைத்து இருப்பவர்கள், தங்கம் தேவை என்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடன் வாங்கி தங்கம் வாங்காதீங்க. கணவரோடு சண்டை போட்டு தங்கம் வாங்காதீங்க. சந்தோஷமாக கணவன் மனைவி இரண்டு பேரும் சென்று கூடுமானவரை 1 மில்லிகிராம் அளவு தங்கம் வாங்கினாலும் அது சுபிட்சத்தை தரும் என்பது நம்பிக்கைங்க. தங்கம் வாங்க முடியாதவர்கள் வெள்ளி கூட வாங்கலாங்க. பேராசை வேண்டாங்க, அது கடைசியில் பெரும் நஷ்டத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும். அதே மாதிரி தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன வாங்கலாம்னு யோசிக்கிறீங்களா? தங்கம் வாங்க முடியாதவர்கள் கூட நாளைய தினம் தங்கத்துக்கு இணையாக மகாலட்சுமிக்கு சொந்தமான கல்லுப்பு, மஞ்சள் தூள், குங்குமம், விரலி மஞ்சள் போன்ற பொருட்களை உங்களுடைய வீட்டிற்காக வாங்கலாங்க. இல்லைன்னா உங்க வீட்டிற்கு ஏதாவது ஒரு பொருள் புதுசாக வாங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா TV, fridge, washing machine, AC இது போன்ற ஏதாவது உபயோகமான பொருட்களை வாங்குவதாக இருந்தாலும் நாளைய தினம் வாங்கலாங்க. புதிதாக துணிமணிகள் எடுக்கலாங்க. மல்லிகைப்பூ வாங்கலாம். உங்களுக்கு மனதுக்கு சந்தோஷத்தை தரும் எந்த பொருள் வாங்கினாலும் அது நல்லது தாங்க. இப்படி சின்ன சின்ன எளிமையான பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் உங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் நிச்சயம் பெருகும். அதுவே உங்களுடைய ராசிப்படி என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச ராசிக்காரவங்க மோதிரம், டாலர் போன்ற பொருட்களை வாங்கலாங்க. வெள்ளியிலையும் இந்த மாதிரி வாங்கலாம், தங்கத்திலையும் வாங்கலாம். இது எதுவுமே எங்களால் வாங்க முடியவில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை நிறத்தில் ஏதாவது துணி எடுக்கலாம். வெள்ளை நிற கைக்குட்டை கூட எடுத்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. அதே மாதிரி வெண்பொங்கல், தயிர் சாதம் போன்ற பொருட்களை வாங்கி ஒருவருக்காவது அன்னதானம் செய்து உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்குங்க. அதுவே ரிஷப ராசிக்காரவங்க காப்பு, கம்மல் இந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம். செம்பு, அந்த செம்பு காப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி செம்பு காப்பு, பித்தளை காப்பு வாங்கினாலும் உங்களுக்கு யோகம் தாங்க. இது தவிர பெண்கள் தங்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை, அலங்கார பொருட்களை வாங்கி கொள்ளலாங்க. உங்களால நாளைய தினம் பசுமாட்டிற்கு ஏதாவது பொருள் வாங்கி தர முடியும் என்றால் அதை வாங்கி தானம் செய்யலாங்க. ரிஷபராசிக்காரவங்க இந்த மாதிரி பண்ணா போதுங்க. அடுத்ததா மிதுன ராசிக்காரவங்க வளையல், பிரேஸ்லெட் போன்ற பொருட்களை வாங்கலாங்க. பயனுள்ள புத்தகம், ஆன்மீக புத்தகங்களை வாங்கலாங்க. உங்களால முடிந்தா ஏதாவது ஒரு ஏழை குழந்தைக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. நோட் புத்தகம், பென்சில், பேனா பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கலாங்க. அடுத்ததா கடகராசிக்காரவங்க. கடகராசிக்காரவங்க செயின் வாங்குவது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அது தவிர உங்களால முடிந்தா மரம், செடி கொடிகளை வளர்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாங்க. 4 செடி வாங்கி நட்டு வைத்தாலும் உங்களுக்கு அது யோகம்தாங்க. புதுசாக வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வாங்கி கொள்ளுங்கள். தேவை உள்ளவங்க மட்டும். மருத்துவ செலவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க இல்லையா? அப்படி யாராவது ஒருவருக்கு நீங்க நாளைய தினம் உதவி செய்வது புண்ணியத்தை தருங்க. சிம்ம ராசிக்காரவங்க டாலர், மூக்குத்தி போன்ற பொருட்களை வாங்கலாங்க. வெள்ளி, தங்கம் உங்க சௌகரியத்து எது வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளுங்க. சர்க்கரையை வாங்குவது உங்களுக்கு யோகத்தை தருங்க. யாராவது ஏழையாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை கேட்டு பூர்த்தி செய்யுங்க. கன்னிராசிக்காரவங்க ஜிமிக்கி வாங்குவது யோகம் தருங்க. உங்க வீட்டு பூஜை அறையில் தேவையான பூஜை பொருட்களை வாங்கலாம். வாசனை நிறைந்த ஊதுபத்தி, சென்ட் போன்றவற்றை வாங்கலாம். உங்களுக்கு நாளை யோகத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளின் யாராவது ஒருவருக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்கள். துலாம் ராசிக்காரவங்க காப்பு வாங்கலாம். பெண்களாக இருந்தால் கொலுசு வாங்கி கொள்ளுங்க. ஏழை குழந்தைங்களுக்கு உங்க கையால் ஏதாவது ஒரு விளையாட்டு பொருட்களை வாங்கி தானம் கொடுக்க வேணுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு, பறவைகளுக்கு உங்கள் கையால் ஒரு சொம்பு தண்ணீர் வைத்தாலும் அது புண்ணியம் தாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க மூக்குத்தி, செயின் போன்ற பொருட்களை வாங்கலாம். உங்கள் வீட்டை அழகுபடுத்துவதற்கு எந்த பொருள் தேவை என்றாலும் வாங்கி கொள்ளுங்கள். உங்களை அழகுபடுத்தி கொள்ள ஏதாவது சாதனம் தேவை என்றாலும் இன்று வாங்கினால் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. படிக்க முடியாத யாராவது ஒரு ஏழை குழந்தைக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். தனுசு ராசிக்காரவங்க காப்பு, வளையல் போன்ற பொருட்களை இன்னைக்கு வாங்கலாங்க. இது தவிர மங்களகரமான எந்த பொருள் வேண்டுமென்றாலும் வாங்குங்கள். மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஊதுபத்தி போன்ற பொருட்களை வாங்குவது உங்களுக்கு சுபிட்சத்தை தருங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால முடிந்த அன்னதானம் செய்யுங்கள். உங்க ரோட்டில் இருக்கும் நாய்களுக்கு உணவு கொடுங்க. மகர ராசிக்காரவங்க இன்னைக்கு மோதிரம், கம்மல் போன்ற பொருட்களை வாங்கலாங்க. இது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கு தேவையான ஏதாவது எலக்ட்ரானிக் பொருட்கள் தேவை என்றால் வாங்கி கொள்ளுங்கள். ஒரு டியூப் லைட் வாங்கி மாட்டினாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு கண்ணாடி வளையல் வாங்கி தானம் கொடுத்தால் சிறப்பு. உங்களால முடிந்த நீர்மோர், இளநீர், பானகம் போன்ற பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. தண்ணீர் கூட தானம் கொடுக்கலாங்க, தவறு கிடையாதுங்க. கும்ப ராசிக்காரவங்க சின்னதாக வெள்ளி டாலர் இல்லைன்னா செயின் வாங்கி கொள்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்க பூஜை அறைக்கு தேவையான பொருட்களை வாங்கலாங்க. புதுசாக தொழில் தொடங்குவதாக இருந்தால் இன்னைக்கு தொடங்கலாங்க. புதுசாக ஏதாவது சொத்து வாங்க வேண்டும் என்றாலும் அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாங்க. வயதானவங்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை இன்னைக்கு செய்யுங்க. மீன ராசிக்காரவங்க ஜிமிக்கி டாலர் போன்ற பொருட்களை இன்னைக்கு வாங்கலாங்க. வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய எந்த பொருளாக நீங்க வாங்கினாலும் அது உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் தாங்க. யாராவது ஒரு ஏழை பெண்ணுக்கு இன்னைக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. ஊனமுற்றவருக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யலாங்க. குறிப்பாக குச்சி போல இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க வாங்கி தானம் கொடுப்பது சிறப்புங்க. உதாரணத்துக்கு பென்சில், பேனா இந்த மாதிரி பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் வாக்கிங் ஸ்டிக் போன்ற பொருட்களை வாங்கி முதியோர்களுக்கு தானம் செய்யலாங்க. இந்த அட்சய திதி அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது இந்த அட்சய திதி அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்து குளிச்சு பூஜை செஞ்சு கடவுளை வணங்கணுங்க. பழங்கள், பருப்புகள், விதைகள், எண்ணெய்கள், பழுத்த காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள் இதெல்லாம் நெய்வேத்தியமா படைத்து பிரசாதத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்க. பூஜைகள், தானம் தர்மம் செய்தல், உதவுதல் போன்ற செயல்களை செய்யணுங்க. முக்கியமா ஆடைகள், உணவுகள் போன்றவற்றை தானம் செய்யுங்க. அட்சய திதி அன்று சுப காரியங்களை தொடங்கலாங்க. அதாவது திருமணம், புதிய முதலீடு செய்வது, புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்குவது, நல்ல காரியங்கள் அனைத்தையுமே இன்றைய நாள்ல செய்யலாங்க. வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்கலாங்க. அதாவது அன்றைய தினத்துல தங்கம், வெள்ளி, வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கலாங்க. பசுமாட்டுக்கு உணவு தானம் செய்ய வேணுங்க. அட்சய திதியை நாள்ல மகாலட்சுமியும் மகா விஷ்ணுவையையும் வழிபட வேணுங்க. பித்ருக்களை தர்ப்பணம் செய்ய அட்சய திருதியை சிறப்பான நாளுங்க. அதனால அன்றைய தினம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. சங்கீதம், கல்வி மற்றும் கலைகள் போன்றவற்றை தொடங்க உகந்த நாளுங்க.
என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அட்சய திருதியை நாளில் அசைவ உணவுகளை உட்கொள்ளக்கூடாதுங்க. மது அருந்துதல் போன்ற தீய விஷயங்களை தவிர்க்கணுங்க. அட்சய திருதியை தீய சொற்களை பேசுதல் கூடாதுங்க. அடுத்தவங்க கிட்ட கோபமா நடந்து கொள்றதும் கூடாதுங்க. அடுத்தவங்களுக்கு தீமை நினைப்பது, சண்டையிடுவது போன்ற செயல்களை செய்வதை தவிர்க்கணுங்க. வீட்டுல விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. அதே போல வீட்டை இருளா வைத்திருக்கவும் கூடாது. லைட் போடாம இருக்கக்கூடாது. முக்கியமா அன்றைய தினத்துல குளிக்காமல் அழுக்கான ஆடைகளோட இருக்கவே கூடாதுங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி துளசி இலைய பறிக்க கூடாது. அட்சய திருதியை நாள்ல ஏதாவது வாங்க சென்று எதுவும் வாங்காமல் வெறுமனே வீடு திரும்பவும் கூடாதுங்க. அப்படி எதுவும் வாங்க முடியாதவங்க பூ, மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்களையாவது வாங்கி வர வேணுங்க. விஷ்ணுவையும் மகாலட்சுமியும் தனித்தனியாக வழிபடவே கூடாதுங்க. இன்றைய இந்த மாதிரி அட்சய திருதியை நாளில் சிறப்பாக நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் எல்லா நாட்கள்லையுமே தங்கத்தை சேமிக்க முடியுங்க. அனைவரும் தங்கம் வாங்கும் சூழ்நிலையை அந்த கடவுள் உருவாக்க வேண்டும் என்று கடவுளிடம் மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.